Hi friends, welcome. இன்னைக்கு நம்ம ஒரு அரிசி வத்தல் ரெசிபி தான் பார்க்க போறோம். இந்த வத்தல் பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்துல நம்ம தயார் பண்ணிடலாம். வெயில்ல காய வைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம வீட்டில் நிழல்லையே காஞ்சிடும். ஒரே நாள்லயே உங்களுக்கு வத்தலும் ரெடி ஆயிடும். எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். நார்மலா கடையில கிடைக்கிற ரெடிமேட் அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஆப்ப சோடா எதுவுமே சேர்க்கல. ஆப்ப சோடா தேவைப்படாதுங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்ல சூடான வெந்நீர் எடுத்திருக்கேன். இதை விட்டு இதுல பிசைஞ்சுக்கணும். சூடா இருக்கிறதுனால முதல்ல கரண்டி காம்பு வச்சு கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நார்மலா நம்ம இடியாப்பம் புளியறதுக்கு இல்லை கொழுக்கட்டை பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு தகுந்தாப்புல மாவு பிசைஞ்சுக்கோங்க. கை பொறுக்கிற சூடு வந்தாக்கல நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கணும். ஒரு சின்ன ஆரஞ்சு பழம் சைஸ்ல உருட்டி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி உருண்டைகளா எடுத்துக்கலாம். ஒவ்வொரு உருண்டையுமே இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணிக்கணும். விரிசல் இல்லாம ரோல் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. ஒரு 6 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கேன். அதாவது நம்ம உருட்டி வச்சிருக்கோம் இல்லையா, இதெல்லாம் நல்லா முங்கி முங்கி வேகணும். அந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படும். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு கலருக்காக லைட்டா ஃபுட் கலர், நான் ஜெல் கலர் தான் சேர்த்திருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சாக்கல நம்ம உருட்டி வச்சிருக்கிறதெல்லாம் சேர்த்துடலாம். தீயை மிதமா வச்சுக்கணும். குறைஞ்ச தீயில வைக்கக்கூடாது. ரொம்பவும் கொதிக்க விட வேண்டாம். இப்படியே ஒரு 8 நிமிஷம் நம்ம வேக வச்சுக்கலாம். 8ல இருந்து 10 நிமிஷம் வரைக்கும் கூட நம்ம வேக வச்சுக்கலாம். நடுவில் மிக்ஸ் பண்ணி விடுறது கிளறது எதுவுமே வேண்டாங்க. அப்படியே வெந்துட்டு இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிருக்கேன். நல்லா வெந்துட்டுன்னா பாருங்க, இந்த மாதிரி எலும்பி வந்துடும். இப்ப இதை எடுத்து நல்லா ஒரு பிளேட்ல வச்சு நல்லா ஆற வச்சிடலாம்.
நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்க போறோம். இதை ஒரு தட்டுல போட்டு நம்ம ஃபேன் காத்துலயே ஆற வச்சுக்கலாம். வெயில்ல வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஸ்லைஸ் வந்து ரொம்ப திண்ணமா போட்டிருந்தா ஒரு நாள்லயே இந்த மாதிரி நல்லா காஞ்சிடும். இப்போ நமக்கு நல்லா காஞ்சி வந்துட்டு இப்போ இதை பொரிச்சு பார்த்துடலாம். ஃபுட் கலர் வேண்டாம்னு நினைக்கிறவங்க வந்து நீங்க அந்த ரோஸ் கலரை தவிர்த்துக்கலாம். அந்த ஓரங்கள்ல கலர் கொடுக்கறதுக்காக மட்டும்தான் அது சேர்த்திருக்கோம். இந்த வத்தல்ல பாத்தீங்கன்னா நான் ஃபிளேவருக்காக எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு பச்சை மிளகாய், ஜீரகம் இந்த மாதிரி ஏதாவது சேர்க்கணும் அப்படின்னா நீங்க வந்து அரைச்சு சேர்த்துக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு ஸ்லைஸ் பண்ணல ஈஸியா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இது வரைக்கும் ரிலாக்ஸ் ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே உள்ள பெல் பட்டன்ல ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் கிடைக்கும். நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you.